Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி நான்குல ஒன்பதாவது கணக்கு பார்க்க போறோம். சீரான மூன்று நாணயங்கள் ஒரு முறை சுண்டப்படுகின்றன. அதிகபட்சம் ரெண்டு பூக்கள் அல்லது குறைந்தபட்சம் ரெண்டு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இங்க நமக்கு ரெண்டு நிகழ்ச்சிகள் இருக்குது. ஒன்றை ஏ ஆக எடுத்துக்கிறோம், அதாவது அதிகபட்சம் இரண்டு பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்ச்சியை. அடுத்து குறைந்தபட்சம் இரண்டு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்ச்சியை பி ஆக எடுத்துக்கிறோம். நமக்கு கணக்குல கேட்டிருக்கிறது பி ஆஃப் ஏ அல்லது பி. ஏ அல்லது பின்னு கேட்டாலே நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா P of A union B கண்டுபிடிக்கணும். So P of A union B கண்டுபிடிக்கிறதுக்கான formula தெரியும், அதை எடுத்து எழுதிக்கிறோம். நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பின்னு சொல்லி ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ நம்ம மூன்று நாணயங்கள் சுண்டப்படும் நிகழ்ச்சியுடைய கூறுவெளி எஸ் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதுறோம். இதோட கூறுவெளி ஈஸியாக எடுத்து எழுதிடலாம். இரண்டு நாணயங்கள் சுண்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஹெச்ஹெச், ஹெச்டி, டிஹெச் மற்றும் டிடி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அதை ரெண்டு தடவை எடுத்து எழுதிக்கிறோம். எழுதிட்டு சாரி டி. ஸோ முதல்ல இருக்கக்கூடிய நான்குல லாஸ்ட் ஒரு தலை மட்டும் சேர்த்துக்கிறோம். ரெண்டாவது இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில லாஸ்ட் ஒரு டி சேர்த்துக்கிறோம். ஸோ இதுதான் நமக்கான கூறுவெளி. ஈஸியாக நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஸோ கூறுவெளி எடுத்து எழுதினதுக்கு அப்புறமா என் ஆஃப் எஸ் கண்டுபிடிக்கிறோம். என் ஆஃப் எஸ் வந்து எட்டு. ஸோ உறுப்புகளின் எண்ணிக்கை எட்டு. இப்போ நமக்கு அதிகபட்சம் இரண்டு பூக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த நிகழ்ச்சியை தான் நிகழ்ச்சி ஏ அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க போறோம். ஸோ ஏங்கிற நிகழ்ச்சியாக அதிகபட்சம் இரண்டு பூக்கள் கிடைக்கும் நிகழ்ச்சியை எடுத்திருக்கிறோம். அதிகபட்சம் இரண்டு பூக்கள்னு சொல்லும்போது அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நம்ம பார்க்கணும். ஏங்கிற நிகழ்ச்சியில் உள்ள உறுப்புகள் அனைத்தையும் எடுத்து எழுதுறோம். அதிகபட்சம் இரண்டு பூக்கள்னு சொல்லும்போது குறைந்தது எத்தனை வேணாலும் இருக்கலாம். அதாவது ரெண்டு மற்றும் அதற்கு கீழே பூக்கள் உள்ள நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இங்க எழுதிக்கணும். ஸோ இங்க பூவே இல்லை. ஸோ இதை நம்ம எடுத்துக்கலாம். இங்க ஒரு பூ, இங்க ஒரு பூ, இங்க ரெண்டு பூ, இது எல்லாமே நமக்கு வரும். மூன்று பூ இருக்கிற இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும் நமக்கு வராது. மற்ற அனைத்து உறுப்புகளும் ஏல உறுப்பாக வரும். ஸோ மூன்று பூக்கள் இருக்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும் இங்கே வராது, மற்ற அனைத்து நிகழ்ச்சிகளும் வரும். எதுக்காக அப்படின்னா அதிகபட்சம் இரண்டு பூக்கள். ஸோ குறைந்தது எத்தனை வேணாலும் இருக்கலாம். ஸோ குறைந்தது ஜீரோ பூ, ஒன்று பூக்கள் மற்றும் ரெண்டு பூ இருக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளையும் எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ என் ஆஃப் ஏயின் மதிப்பு நமக்கு ஏழு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும் நம்ம. So n of A by n of S.
ஸோ என் ஆஃப் ஏயின் மதிப்பு ஏழு, என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு எட்டு. ஸோ பி ஆஃப் ஏ மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நம்ம பி ஆஃப் பி கண்டுபிடிக்கணும். குறைந்தபட்சம் இரண்டு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்ச்சியை பி என்கன்னு எடுத்து எழுதிட்டு பியில் உள்ள உறுப்புகளை எடுத்து எழுதணும். குறைந்தபட்சம் இரண்டு தலைகள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அதிகம் எத்தனை வேணாலும் இருக்கலாம். எப்போதுமே நமக்கு அதிகபட்சம்னு சொன்னா அதிகபட்சம் ரெண்டு, அதுக்கு கீழே உள்ள எல்லாம் எழுதலாம். குறைந்தபட்சம் இரண்டு தலைகள்னு சொல்லும்போது குறைந்தபட்சம் ரெண்டு இருக்கணும், அதிகமா எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். ரெண்டு மற்றும் அதற்கு அதிகமான தலைகள் உள்ள நிகழ்ச்சிகளை பியில் எடுத்து எழுதணும். ஸோ கூறுவெளியிலிருந்து இரண்டு மற்றும் மூன்று தலைகள் உள்ள நிகழ்ச்சிகளை எடுத்து எழுதுறோம். ஸோ இரண்டு தலைகள் உள்ளது, இது வரும், இது வரும், இது மூன்று தலைகள் இருக்கிறதுனால இதையும் எழுதிக்கலாம், இதையும் எழுதிக்கலாம். ஒரு தலை மற்றும் தலையே இல்லாத இந்த நான்கு நிகழ்ச்சிகளும் நமக்கு வராது. குறைந்தபட்சம் இரண்டு தலைகள்னு சொல்லும்போது குறைந்தபட்சம் ரெண்டு இருக்கணும், அதை விட அதிகமான தலைகளும் இருக்கலாம். ஸோ இந்த நான்கு உறுப்புகளையும் பியில் எடுத்து எழுதிக்கிறோம். பிங்கிற கணத்துல குறைந்தபட்சம் இரண்டு தலைகள், அதிகம் எத்தனை தலை வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த மாதிரியான உறுப்புகளை எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ என் ஆஃப் பி கண்டுபிடிக்கிறோம், நான்கு. பி ஆஃப் பி கண்டுபிடிக்கும் போது N of A, N of B by N of S. So N of பியின் மதிப்பு நான்கு, என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு எட்டு. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ வெட்டு பி, அதாவது ஏ மற்றும் பிங்கிற ரெண்டு நிகழ்ச்சிகளுக்கும் பொதுவான உறுப்புகள். ஸோ பியில் இருக்கிற அனைத்து உறுப்புகளுமே ஏலையும் இருக்குது. பியில் இருக்கிற அனைத்து உறுப்புகளுமே ஏல இருக்கிறதுனால பியில் இருக்கிற உறுப்புகள் அனைத்துமே ஏ வெட்டு பியில் வரும். ஸோ ஏ வெட்டு பியில் பி உறுப்புகள் அனைத்தையும் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ நமக்கு என் ஆஃப் ஏ வெட்டு பி வந்து நான்கு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ பி ஆஃப் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கும் போது என் ஆஃப் ஏ வெட்டு B by N of S. So N of A வெட்டு பியின் மதிப்பு நான்கு, மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை எட்டு. ஸோ நான்கு பை எட்டு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம நிகழ்தகவின் கூட்டல் தேற்றமான A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பியில் அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடுறோம். ஸோ ஏழு பை எட்டு பி ஆஃப் ஏயின் மதிப்பு ப்ளஸ் நான்கு பை எட்டுங்கிற பி ஆஃப் பியின் மதிப்பு மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பு நான்கு பை எட்டு. ஸோ நான்கு பை எட்டு நான்கு பை எட்டு ப்ளஸ்ஸு இது மைனஸு. ஸோ இந்த ரெண்டும் கேன்சல் ஆகிடும். இப்போ P of A union B equal to ஏழு பை எட்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடச்சிருக்குது. நமக்கு பி ஆஃப் ஏ அல்லது பின்னு கொஷினில் கேட்டிருந்தாங்க, அதுக்கு தான் நம்ம P of A union B கண்டுபிடிச்சிருக்கிறோம். So P of A union B equal to ஏழு பை எட்டுன்னு கிடைச்சிருக்கிறதுனால பி ஆஃப் ஏ அல்லது பியின் மதிப்பு ஏழு பை எட்டுன்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறோம்.
நமக்கு கணக்குல மூன்று நாணயங்கள் சுண்டப்படுது. அங்க அதிகபட்சம் இரண்டு பூக்கள் அல்லது குறைந்தபட்சம் இரண்டு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்ச்சியின் நிகழ்தகவு கேட்டிருக்கிறாங்க. ஸோ முதல் நிகழ்ச்சியை ஏ ஆகவும் ரெண்டாவது நிகழ்ச்சியை பி ஆகவும் எடுத்துக்கிறோம். ஏ அல்லது பின்னு சொல்லும்போது ஏ யூனியன் பி கண்டுபிடிக்கணும். ஸோ அதிகபட்சம் இரண்டு பூக்கள்னு சொல்லும்போது குறைந்தது எத்தனை பூக்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். இது ரெண்டுக்குமே நம்ம ஆப்போசிட்டா எடுக்கணும். அதிகபட்சம் ரெண்டு பூக்கள், குறைந்தது எத்தனை வேணுமானாலும் இருக்கலாம். அதே மாதிரி குறைந்தபட்சம் ரெண்டு தலைகள் இருக்கணும், அதிகமா எத்தனை தலைகள் வேணுமானாலும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியாக எடுத்து பி ஆஃப் ஏ மற்றும் பி ஆஃப் பி கண்டுபிடிச்சு பி ஆஃப் ஏ வெட்டு பியும் கண்டுபிடிக்கிறோம். ஸோ அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடும் போது நமக்கு நமக்கு பி ஆஃப் ஏ யூனியன் பியின் மதிப்பு ஏழு பை எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைச்சிருக்குது.